அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து தக்காளி வந்து எல்லாமே நல்லா பழுத்துருக்கு, பழுக்காமல் இருந்தது எல்லாமே பழுத்துருக்கு. பழுத்ததை இப்போ நம்ம அறுவடை எடுக்கலாம். மழை வந்து தினம் பெய்யுது பாருங்க. இப்போ அன்றைக்கி நம்ம எடுத்தோம். எடுத்ததில் இது மூணு வந்து ஓரளவுக்கு பழுத்துருக்கு, இது ஒன்று தான் பழுத்துருக்கு. இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ம் இப்போ பாருங்க, இங்கே வந்து இங்கே இருக்குது பாருங்க, இது இங்கே இருக்குது. இது பழுத்தது மட்டும், இதெல்லாம் காயாக இருக்குது. பழுத்ததை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது காய். பாருங்க, நல்லா அப்படியே சூப்பராக கல் மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த இங்கே இருக்குது தக்காளி பழம். பாருங்க, இது ஒன்று பழுத்துருக்கு, இதையும் எடுத்துக்கலாம். இந்த வருஷம் நமக்கு தக்காளி சூப்பராக நமக்கு அறுவடை கொடுத்துருக்கு. இப்போ பாருங்க, செடி எல்லாம் ஹைட்டாக அப்படியே கட்டியிருக்குது. இருந்தாலும் இங்கே பாருங்க, இதை அப்படியே கட் பண்ணிக்கலாமா? இல்லை காயாக இருக்குது. இது இப்போது நம்ம இங்கே பழுத்ததை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நம்ம கட் பண்ணி விடணும். பாருங்க, இங்கே பாருங்க, இப்போது இந்த செடியில் வந்து இது எல்லாமே காயாக இருக்குது. இது ரெண்டு தான் பழம் பழமாக இருக்குது. பழமாக உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக மழை பெஞ்சிருக்கு, எல்லாமே தண்ணியாக இருக்குது. இங்கே இப்போது அந்த லாஸ்ட்டில் வந்து ரெண்டு பழம் இருக்குது, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து நாட்டு பழம், இது வந்து ஆப்பிள். இங்கே கட்டு என்னாச்சு அது பாருங்க, செடி அப்படியே பின்னிட்டு இருக்குது. ம் பாருங்க, இது காயாக இருக்குது, பழம் மட்டும் இந்த பாருங்க. இது மூணு, இது மூணு நாலு இருக்குது. நாலில் வந்து மூணு பழுத்து இருக்குது. இப்போது பழுத்ததை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இந்த இந்த பக்கம் இருக்குது, நம்ம இதையும் எடுத்துக்கலாம். பழம் சூப்பராக இருக்குது. இருக்கு. இப்போ இந்த பாருங்க, இங்கே இருக்குது. இது எல்லாமே பழுத்துருச்சா? இல்லை, பழுக்கல எல்லாம். இப்போது இந்த பாருங்க, இதில் ரெண்டு மட்டும் காயாக இருக்குது, மூணு பழுத்துருச்சு. இது எல்லாமே காயாக தான் இருக்குது. நம்ம இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு தண்ணி அப்படியே வடியுது. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, எல்லாமே பழுத்துருச்சு, குப்புன்னு பழுத்துருச்சு. நம்ம பழுத்ததை நம்ம எடுப்போம். பாருங்க, சூப்பராக காய்ச்சிருக்கு. விழுந்துருச்சு ஒன்று, இந்த எடுக்கும்போதே விழுந்துருச்சு. சூப்பராக காய்ச்சிருக்குது. இந்த வருஷம் நமக்கு தக்காளி நல்லா அறுவடை கொடுக்குது. எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா? ம், அந்த சைடு. இப்போ இந்த சைடு எல்லாமே காயாக தான் இருக்குது நிறையா. இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, ரெண்டு நம்ம எடுத்துக்கலாம். பூராமே தண்ணியாக இருக்குது. இந்த உள்ளே இருக்குது. இங்கே அந்த பக்கம் எடுத்துக்கலாமா?
ம்.
இங்கே இருக்கு. இங்கே இது வந்து பூராமே காயாக தான் இருக்குது. இப்போ எல்லாமே காய் அந்த உள்ளே இருக்குது. இங்கே மூணு பழம் இருக்குது. இதுவும் அரை காயாக இருக்குது. நம்ம இதை எடுத்துக்கலாம். இங்கேயும் வந்து மூணு பழம் பழுத்துருக்கு. இந்த மூணு பழத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ம், அந்த லாஸ்ட் போகுமா எப்படி? அந்த அந்த பக்கம் போவோம். அங்கே பாருங்க, இங்கே இருக்கு, உள்ளே வந்து இருக்குது. இந்த உள்ளே எல்லாம் பழ பழம் இருக்குது, உள்ளே எடுத்துக்கலாம். இங்கேயும் இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம் இந்த சைடு இந்த சைடு இந்த இப்படி காட்டு. ஆ இப்போது இந்த சைடு பாருங்கள், இது வந்து நாட்டுப்பழம் இல்லைங்க, இது வந்து நாடு. இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கூட நிறைஞ்சிருச்சு பழம். இங்கே இருக்குது, நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இது பாருங்க, தக்காளி வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்கும். நிறைய வந்துருச்சு. இன்னமும் அப்படியே அரைப்பழமாக இருக்குது, காயாகவும் இருக்குது. நம்ம க பழம் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கத்திரிக்காய் பழம் எடுக்கலாம். அந்த சைடு போச்சு, அங்கேருந்து வருவோம். இங்கே இருக்குது இருக்கு. நம்ம தக்காளி பழம் எடுத்தோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து காய்ச்சிருக்கு, ஒன்று ஒன்று இருக்குது. நம்ம அதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, பிஞ்சு காய், சூப்பர் காய். ம் இந்த செடியில் ஒன்று இருக்குது, நம்ம இதையும் எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா இருக்குது காய். ஆனால் வந்து இதுவும் சூப்பர் காய், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி ப்ளூ கலராக நல்லா இருந்துச்சுன்னா பிஞ்சு காய், கொஞ்சம் கலர் மாறிச்சுன்னா முத்திடுச்சு. அப்படி என்ன மட்டும். இப்போது இது ப்ளூ கலரு ரெண்டு காய் இருக்குது.
நீலக்காய்.
நீலக்காய், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே மழை பெஞ்சதுனால எதுவுமே சரியாக வரல. அதை எடுத்துக்கலாமா?
ம்.
ம் இதை எடுத்துக்கலாம்.
ம்.
எல்லாமே பிஞ்சாக இருக்கே, மூணுமே பிஞ்சாக இருக்குது.
சரி.
இதை மட்டும் எடுத்துக்கலாம், இது ரெண்டும் இருக்கட்டும். ம் கத்திரி எடுத்தோம், கத்திரிக்காய் எடுத்தோம். இப்போ வெண்டைக்காய் இருக்குது, நம்ம அதோடு சேர்த்து வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து ஹைட்டாக வளர்ந்துருச்சு. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லை, மழை பெஞ்சது, மழைனாலும் நமக்கு காய்ச்சிட்ருக்கு. வெண்டைக்காய் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறித்தாலும் நமக்கு வந்துட்டுருக்கு. முத்திருச்சு இல்லை, இது முத்திருச்சு. ம் இதுவும் முத்திருச்சு, இது வேணாம். ம் ஆமாம், முத்திருச்சு. வீட்டில் வந்து கொஞ்சம் இருக்குது, அதோடு சேர்த்து நம்ம வந்து வெண்டைக்காய் வச்சுக்கலாம். இந்த பாவக்காய் வந்து ரொம்ப நாளாச்சு வச்சு, ஆனால் ஒன்றே ஒன்று தான் வந்தது. அது இப்போ தான் வந்து சூப்பராக வந்து வருது மேலே. பாருங்க, இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது. இங்கே என்ன இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது, நல்லா நீளமாக தான் இருக்குது. பார்ப்போம், பெருசாக வந்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணிக்கலாம். ம் இப்போது நம்ம தக்காளி, வெண்டைக்காய், கத்திரி மூணு எடுத்தோம். இப்போ வந்து மிளகா வந்து எடுக்கலாம். பாருங்க, மிளகா வந்து சூப்பராக காய்ச்சிருக்கு நமக்கு. மிளகாயும் தக்க தக்காளியும் சூப்பராக வந்திருக்குது. இப்போ மிளகா வந்து எடுத்துக்கலாம். தான் காட்டுச்சு. பாருங்க, பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம எடுக்கலாம். அன்றைக்கி விட்டுட்டு போனோம், இது எல்லாமே பழுத்துருச்சு. பாருங்க, இது இது உடஞ்சிருச்சு அப்படியே காற்றுல எல்லாமே உடஞ்சி போச்சு. இந்த பெருசாக இருக்குது பாருங்க, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லா செடிலையுமே காய் இருக்குது. வீடியோ அவசரமாக எடுக்கிறதுனால ரொம்ப லென்த்தாக வருங்கனால பாருங்க, ஒரே கொத்தில் இந்த பாருங்க, ஒரு கொத்தில் நாலு அஞ்சு இருக்குது. இதை ஒன்று மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பிஞ்சாக இருக்குது. இந்த பாருங்க, பாருங்க, இது வந்து பழமாயிடுச்சு. இங்கே இந்த பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம எடுப்போம். எல்லாமே மூ மூணுமே பழுத்துருச்சு பாருங்க. இந்த பழுத்ததை நம்ம எடுத்துக்கலாம். ம் எல்லாமே பிஞ்சு இப்போ தான் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. அதுவும் இதே மாதிரி தான், இதுவும் பிஞ்சாக தான் இருக்குது. இங்கே பெருசாக இருக்குது. இது எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. இதுவும் பிஞ்சு. இப்போ தான் இப்போ பாருங்க, இப்போ தான் பிஞ்சாக வருது பாருங்க. உள்ளே போய் போய் இந்த பாருங்க உடஞ்சிருச்சு. இந்த உடையுது பாரு. இப்போது இந்த பாருங்க, இது வந்து பெருசாகிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்த இந்த செடியில் பாருங்க, இந்த ஒன்று தான் இருக்குது. இது நம்ம வந்து பெருசாக உள்ளதாக எடுத்துக்கலாம். இந்த பூரா பெருசாகிடுச்சு. சூப்பர் காயாக இருக்குது. இப்போது இந்த செடியில் பாருங்கள், எல்லாமே பெருசாக இருக்குது. நம்ம இதையும் எடுத்துக்கலாம். சூப்பராக காய் பார்க்குறதுக்கே நமக்கு. ம் இப்போது நம்ம வந்து பச்சை மிளகா எடுத்தோம். இப்போ சீனி வரங்காய் இருக்குது, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். பாருங்க, சீனி வெங்காயம் இந்த வருஷம் பாருங்க இங்கே நல்லா பெருசாக இருக்குது. குச்சி வேறு இருக்குது. ம் ம் எங்கிட்ட இருக்குன்னே தெரியல. பாருங்க, அப்படியே கொத்தாக இருக்குது. இதை நான் கட் பண்ணி விட்டேன். பாருங்க, இதை நம்ம வந்து விட்டுட்டோம்னா வீணாக தான் போகும். அதனால் நம்ம இதையும் எடுத்துக்கலாம். எப்படி இங்கே ஒன்று இருக்குது. இந்த நான் இந்த தக்காளி வந்து இந்த பக்கம் நாட்டு தக்காளி இருக்குது, அது ரொம்ப அடர்த்தியாக வருது. அதனால் அதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ளே இருக்குது, நமக்கு தெரியல. இப்போது இந்த செடியில் இருக்குது, நம்ம இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எடுக்க முடியல. இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த செடியில் எடுத்தாச்சு. ம் இப்போது இந்த செடியில் இருக்குது பாருங்க.
இந்த விழுந்துச்சு கீழே. இங்கே காட்டு சார். இதெல்லாம் அப்படியே இதாயிடுச்சு. இங்கே அவரைக்காய், இங்கே அவரைக்காய் ஒன்று ஒன்று இருக்குது. நம்ம அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சாம்பாரில் போட்டுக்கலாம் இந்த காயை. இது முத்திருச்சு, இது விதைக்கு இருக்கட்டும். இதுவும் முத்திருச்சு, எல்லாமே முத்திருச்சு. இப்போது நம்ம இங்கே பாருங்க, குடை மிளகா பார்த்தா பெருசாக வந்துட்டுருக்கு. இது ஒன்று பெருசாகிடுச்சு, இதுவும் நல்லா பெருசாகிடுச்சு. இதுவும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இதுவும் சின்னதாக இருக்குது. இங்கே காட்டுச்சு பாருங்க, இந்த பக்கம் ரெண்டு இருக்குது. இதுவும் வந்து ஓரளவு பெருசாகிடுச்சு. இப்போது நம்ம வந்து அறுவடை எடுத்தாச்சு. தக்காளி வந்து நம்ம எல்லாமே ஓரளவு பழுத்து பழுத்துருச்சு, இன்னும் பாதி இருக்குது. தக்காளி நம்ம அறுவடை எடுத்துக்கிறோம். பச்சை மிளகா அறுவடை எடுத்துக்கிறோம். வெண்டைக்காய் அறுவடை எடுத்துக்கிறோம். கத்திரிக்காய் அறுவடை எடுத்துக்கிறோம். கொத்தவரங்காய் அறுவடை எடுத்துக்கிறோம். அப்படியே வந்து ரெண்டு அவரைக்காய் இருந்துச்சு, நம்ம அதையும் நம்ம எடுத்துட்டோம். இன்றைக்கி வீடியோ வந்து இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.